சிம்மத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள், சிம்மம்னாவே பொதுவாகவே முன்ஜென்மத்துல குழந்தைகளுக்கு நாம் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தோஷம். ஏன்னா ராகு போய் சிம்மத்தில் உட்கார்ந்ததுன்னா ஆண் குழந்தை வாரிசே நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆண் குழந்தை, ஒரே ஒரு ஆண் குழந்தை இருப்பான், அவனுக்குமே எல்லா விதமான பேர்டன், உங்க ஃபேமிலியோட பேர்டன், ஃபேமிலியோட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அவன் தலைமையில போய் நம்ம போடுற மாதிரி நடந்திருக்கும். அதனாலேயே பொதுவாக அந்த குழந்தைனால ஃபுல்லாவே இயங்க முடியாது, நிறைய பேர்டன்னால கஷ்டப்படுறது. தலையில அடிபட்டிருக்கிறவங்க இருப்பாங்க, தலையில சர்ஜரி நடந்திருக்கிறவங்க இருப்பாங்க, ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கிறவங்க உங்க வீட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய கட்டி மாதிரியும் வந்திருக்கும் உடம்புல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இப்போ உங்க கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு 2 ஜென்ரேஷனுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். முயற்சி, பலவிதமான முயற்சி பண்ணியிருப்பாங்க. பாதி பேர் சிம்மத்துல ராகு இருக்கக்கூடிய பல பேர் இப்போ நீங்க செக் பண்ணிக்கலாம், சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆயிருப்பாங்க. சிங்கப்பூர்ல பல பேர் செட்டில் ஆயிருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா சிம்மத்தை கனெக்ட் ஆகும்பொழுது அது சிங்கப்பூர் கனெக்ட் ஆகும். நிறைய பேர் இப்போ செட்டில் ஆயிருந்தீங்கன்னா அது போன ஜென்மத்துல இந்த மாதிரி பாவங்கள்லாம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? முன் ஜென்மத்துல நாம நமக்கு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய, ஸ்பெசிஃபிக்காக சொன்னா ஆண் குழந்தைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு தோஷம். சின்ன குழந்தையில அவன் பிறந்து இறந்திருப்பான் முன் ஜென்மத்துல. அந்த கதை தான் இப்போ வந்து பாதிப்பு கொடுக்கும். அதுவாகவே பொதுவாகவே நமக்கு இந்த ஹெல்த் வைஸ் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறது. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணும் பொழுது பொதுவாக குழந்தைகள் நமக்கு எதிராக இருக்கு. நம்ம நல்லதே பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த ஒரு விஷயம் நமக்கு எதிராகவே நடந்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து சிம்மத்தில். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு கடுமையான தோஷம் பண்ணியிருந்தாதான், குலதெய்வத்துக்கு நீங்க கொடுத்துருக்கக்கூடிய தோஷம் தான் அந்த ராகு போய் அந்த இடத்துல உட்காரும். அப்பா வம்சாவழிகள், அதுல துர்மரணங்கள், அகால மரணங்கள், கண்டாந்தரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அதுவும் மெயினா லாஸ்ட் 2 இயர்ஸ்ல வீட்டுல பெரியவங்கள்ல அப்பாவே இருந்திருக்கலாம், இல்லைன்னா மூத்தவங்க உங்க வீட்டுல இருந்திருக்கலாம். ஸோ பேசிக்லி லாஸ்ட் 2 இயர்ஸ்ல கண்டிப்பா ஒரு இறப்புங்கிறது இருந்துட்டே இருக்கும். முன்ஜென்மத்தின் சாபம் எப்படி வேலை செய்யுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஜென்மத்துல இந்த ஜாதகத்துல உங்களுக்கு சனி எந்த இடத்துல இருக்கிறது, எந்த நட்சத்திர சாரத்தை வாங்கியிருக்கோம், எந்த கிரகத்தை கூட சேர்த்திருக்கோம், இப்போ கோச்சார நிலைமைகள்ல சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அதை வச்சுதான் நம்ம ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுக்க முடியும். அதை வச்சுதான் நம்ம பரிகாரங்களை செய்ய முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.